சிருஷ்டிக்கும் இந்த பூதங்களுக்கும் என்ன சார் சம்பந்தம்னு சொன்னோம்னா, இப்படி எடுத்துக்கலாமே. நம்ம இப்ப இறந்து போயிட்டோம், நம்முடைய அஸ்தியானது இந்த நீர்ல கரைக்கப்பட்டு விட்டது, அதன் மூலமாக நம்முடைய ஜீன்ஸ் அப்படியே ஆகாசத்துக்கு போயிடுச்சு. ஆகாசத்திலிருந்து அது மழையாக பொழியும் பொழுது அது எங்கே எங்க போய் பொழியணும்னு சொல்லி நம்முடைய ஜீன் கரெக்டா எந்த இடத்துக்கு போய் சேரணும்னு சொல்லி iraivan தீர்மானித்து வைத்திருப்பார். நம்முடைய பரம்பரையை சேர்ந்தவர்களே அந்த நீரினை பருகுவார்கள். அவர்களுடைய உடம்பிலே இது விந்தணுவாக உருவெடுத்து மறுபடியும் ஒரு குழந்தையானது ஜனிக்கும். இப்படி சொல்லுவா தெரியுமா, என் பிள்ளைய பார்த்தா இறந்து போன எங்க தாத்தா மாதிரியே இருக்கான், எங்க தாத்தா எப்படியெல்லாம் நடப்பாரோ, அவர் எப்படியெல்லாம் செயல்படுவாரோ, எங்க பாட்டி எப்படியெல்லாம் பாடுவாங்களோ அதே மாதிரிதான் என் பேத்தியும் பாடுறா, என்னுடைய பெண்ணும் பாடிக்கொண்டிருக்கிறாள், என்னுடைய மகனும் என்னுடைய தாத்தாவை போலவே செயல்பட்டு கொண்டிருக்கிறான்னு சொல்றோம் இல்லையா? அப்படி இந்த உடம்பு இந்த ஜீன்ஸை கடத்தக்கூடியதாக இந்த பஞ்சபூதங்களுமே அங்கே செயல்படுவதால் தான் நாம் அந்த பஞ்சபூதங்களை வணங்குகிறோம்.